அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி வாசு. இன்றைக்கி நாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு நம்ம மதுரை அதலையில் ஒரு 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா முன்முக தோற்றத்தை பாருங்கள், எவ்வளோ எழில் வேலைப்பாடோட இந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி ரோட்டு மேலே வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோடைய கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம மதுரை அதலையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டிலிருந்து நம்ம தேசிய நெடுஞ்சாலையான பரவ பைபாஸ் ரோட்டை பிடிக்கணும்னா வெறும் வித்தின் 2 கிலோமீட்டர்லேயே நம்ம போய்க்கிற முடியும். இது ரெண்டு பக்கமும் இடம் விட்டு இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. முன்பக்கம் 2 பெரிய செப்டிக் டேங்க் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எம்எஸ் கேட்டை திறந்து இந்த வீட்டோட உள்நுழைவு பகுதியை பார்த்துருவோம். முன்னாடி ஒரு சின்னதாக மினி பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவில் தளத்தில் ஃபுல்லாகவே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரைட் சைடில் பார்த்தோம்னா தண்ணி மோட்டார் சுவிட்ச் கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டு இருந்த திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் அனுசரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட தலைவாசல் எழில் தோற்றத்தை தான் பார்க்குறோம். அருமையான மர வேலைப்பாடு பாலிஷோட சூப்பராக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த ஹாலில் பாருங்கள், 4க்கு 2 வெர்டிஃபைடு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த ஹாலில் நல்ல பிரம்மாண்டமான ஒரு மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங்கில் கார்னர்லாம் பிஓபி பண்ணியிருக்காங்க. அது போக ஒரு தொங்கு விளக்கு அமைஞ்சிருக்கு. அது போக இந்த மல்டிமீடியா டிவி யூனிட்டோடைய பூஜா கபோர்டும் இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த தொங்கு விளக்கோட அழகை தான் பார்க்குறோம். இது மல்டி கலரில் எரியக்கூடிய ஒரு தொங்கு விளக்கு. இப்போ நம்ம இந்த ஹாலில் அப்படியே ஆப்போசிட் நேர் எதிர் திசையில் பார்த்தோம்னா ஒரு கான்ட்ராஸ்டாக நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் அந்த செவுரு பெயிண்ட் பண்ணி கொடுத்து காமிச்சிருக்காங்க. இது ஒரு ரொட்டேட்டிங் லைட்டு நல்லா பார்க்கவும் அழகாக தான் இருக்குது. இந்த தளம் ஃபுல்லாகவே பாருங்கள், பிளாக் அண்ட் கிரேல நல்லா ஒரு 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு தரைத்தளத்தில் ஒரு பெட்ரூமும் மேல்தளத்தில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க.
இது வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோட கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க இந்த பெட்ரூமை பார்த்துருவோம். அதே சேம் பேட்டர்னில் யூனிஃபார்மாக 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸு தளத்தில் பதிச்சிருக்காங்க. வடக்கு பார்த்து ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸு சேம் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இங்கே ஒரு மினி வார்ட்ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து மேலே ஃபுல்லாக அலமாரியெல்லாம் முழுதும் கப்போர்டு பண்ணிட்டாங்க. இந்த லாஃப்ட் பகுதியெலாம் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமும் அமைஞ்சிருக்கு. இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் இந்த அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த வேலை திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. இந்த வீடியோ கொஞ்சம் பொறுத்துக்கோங்க பாருங்கள். அதுபோக வெண்டிலேஷனுக்கு ப்ளூ ஒரு கிளாஸ் வச்சு ஜன்னல் கொடுத்துட்டாங்க பாத்ரூமில். வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. தளத்துலையும் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமோடய அமைஞ்சிருக்கு. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வசதியும் இருக்குது. அதுபோக மினி வார்ட்ரோப் இருக்குது. லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த ஹால் பகுதிக்கு திரும்ப வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான் பார்க்க போகிறோம். கிச்சன் ஏரியா என்ட்ரன்ஸில் அருமையாக ஆர்ச்சில் டிசைன் பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்து சேம் பேட்டர்ன்லேயே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது மாடுலர் கிச்சன் செட்டப் தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் செட்டப்பில் தான் இந்த கிச்சன் அமைஞ்சிருக்கு. எல் டைப்பில் நல்லா அருமையான கிரானைட்டில் மேடை போட்டிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு கிழக்கு பக்கமாக ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க மாடுலர் கிச்சன் செட்டப்பு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து இந்த கிரானைட் மேடையை பார்க்க போகிறோம். நல்லா அருமையாக ஒரு எல் டைப்பில் கிரானைட் மேடை, எஸ்எஸ்ல இப்போ உள்ள ட்ரெண்டிங் வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து வாலில் ஃபுல்லாகவே கான்செப்டாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வாலில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இங்கேயும் பாருங்கள், போதுமான அளவுக்கு இங்கே ஒரு சின்ன மினி வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அதுபோக வித் கிளாஸோடைய நிறைய அலமாரியும் கொடுத்துருக்காங்க.
இது வித் கிளாஸோட உள்ள அலமாரி தான் நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனுக்கு மேடையை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் இடம் கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே நம்ம மேனுவலாக ஏதாவது உட்காந்து பார்க்குற வேலை இருந்தாலும் பார்த்துக்கலாம் கிச்சனில். அது போக பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் யூசேஜுக்கு தனியாக அந்த லாஸ்ட்டில் பாருங்கள், கார்னரில் இங்கே ஒரு குழாய் எடுத்து கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணுறதுனாலும் இங்கே வச்சுக்கலாம். இங்கேயும் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துட்டாங்க. இப்போ மேற்கு பக்கமும் ஒரு ஜன்னல் இருக்குது இந்த கிச்சனில், கிழக்கு பக்கமாகவும் ஒரு ஜன்னல் இருக்குது. அது போக பாருங்கள், மேலே எல் டைப்பில் அந்த லாஃப்ட்டு ஃபுல்லாகவே அருமையாக கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிஃபை டைல்ஸு இந்த கிச்சன்லையும் அதே யூனிஃபார்மாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த கிச்சனும் பார்த்துட்டோம். இந்த வீடு இந்த ஹால்லையும் பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மல்டிமீடியா டிவி யூனிட்டும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அது வித்து பூஜா கபோர்டோட தான் அமைஞ்சிருக்கு. இந்த தொங்கு விளக்கும் இந்த ஹாலை இன்னும் அழகு மெருகு விட்டுது. நான் ஏற்கனவே சொன்னது போல் இது தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க நம்ம மேல்தளத்தை போய் பார்த்துருவோம். மேலே மாடிக்கு போகிறதுக்கு டைல்ஸில் தான் படி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லேண்டிங் ஏரியாவில் அருமையாக ஒரு டிசைனர் கிளாஸ் போயிடுச்சு. எஸ்எஸ்ஸில் தான் ஹேண்ட் ரெயிலெலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக எஸ்எஸ் ஒர்க்கு தான் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம மாடியில் இருக்க வீட்டுக்கு உள்நுழைவு பகுதியை பார்க்குறோம். இங்கே ஒரு அருமையாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி கோபுர செட்டப்பில் எலிவேஷன் காமிச்சிருக்காங்க. அது போக முன்னாடி பார்த்தீங்கன்னா உள்நுழைவில் மெயின் கேட்டு எம்எஸ்ல கொடுத்துருக்காங்க. அது ஒரு கட்டிங் டிசைன் போட்டு கீழேயும் அதே மாதிரி கட்டிங் டிசைன் போட்டு எம்எஸ் கேட்டு, மேலேயும் அதே மாதிரி கட்டிங் டிசைன் போட்டு எம்எஸ் கேட்டு, அதுக்கடுத்து ஒரு தலைவாசல் கதவு உட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த மாடியில் உள்ள ஹால் தான் பார்க்குறோம். வாங்க இப்போ உள் நுழைஞ்சிருக்கோம். மாடியில் இருக்க ஹால் பகுதி தான் பார்க்குறோம். இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. அதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸு இந்த ரூம்லேயும் யூனிஃபார்மாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். மேலே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் இருக்குது. அதுபோக இந்த ஹாலுக்கு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பக்கமாக ஜன்னல் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக மினி வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க.
நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த ஹாலை பார்த்துட்டோம். இங்கே ஒரு அருமையான ஹேங்கிங் லைட் கொடுத்துருக்காங்க. இதுவும் மல்டி கலரில் எரியக்கூடிய லைட் தான். அடுத்து இந்த ஹாலில் இருந்து தனியாக செப்பரேட்டாக ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ட்ரன்ஸ் டோரை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அடுத்து நம்ம இந்த வீட்டோட மாடியில் உள்ள பெட்ரூமை பார்த்துருவோம். இங்கேயும் மேற்கு பக்கம் நல்ல பெரிய ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வித் மிரரோட பெரிய வார்ட்ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமில். அடுத்ததாக மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். அடுத்து நம்ம அதே தான் சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிஃபை டைல்ஸு அதே யூனிஃபார்மாக இந்த பெட்ரூம்லேயும் அமைச்சிட்டாங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமும் ஒரு மினி வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், தெற்கு பக்கம் லாஃப்டில் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு பெரிய வார்ட்ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பக்கமாக மேற்கு பக்கமாகவும் கிழக்கு பக்கமாகவும் ஒரு மினி வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அது போக அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். உள்ள உள் நுழைவுலேயே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அது போக இங்கேயும் ஒரு வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுற மாதிரி அதுக்குரிய குழா கொடுத்துருக்காங்க. நல்ல நீளமான ஸ்பேஸாக வந்து அமைஞ்சிருக்கு இந்த டாய்லெட்டு. இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் தான் இந்த டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க, வித் லூவர் கிளாஸோடு இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா வால் முழுதுமே டைல்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கான்செப்ட் டைல்ஸு தான் ஒட்டியிருக்காங்க. இது வித் வாஷ் பேஷனுடைய இந்த அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு நீளமாக அமைஞ்சிருக்கிறதுனால வாஷிங் மிஷின் யூசேஜ் இந்த பாத்ரூம்லையும் பயன்படுத்தி அதுக்குரிய டேப் கனெக்ஷன் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மாடியிலேருந்து பெட்ரூமையும் பார்த்துட்டோம், இந்த மாடியில் இருக்க ஸ்பேஷியஸான ஹாலையும் பார்த்துட்டோம். இப்போ மாடியோட வெளிப்பகுதிக்கு வருவோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஹேங் ரயில் பாருங்கள், கைப்பிடி முழுவதுமே எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி எலிவேஷன் டிசைன் வித் கிளாஸோடையும் அது எஸ்எஸ்ல தான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சுற்றிலுள்ள வீடுகளுக்கு மத்தியில் ரெண்டு சென்ட்டுக்கு மேலே ஒரு 20 சதுரடி இருக்கிற வித் ரோடோட பார்த்தீங்கன்னா இது மனை அளவு 2 சென்ட்டுக்கு மேலே இருக்குது. 30 அடி ரோட்டில் பில்டிங் 810 சதுரடி பில்டிங் அமைஞ்சிருக்கு. போர் பார்த்தீங்கன்னா 250 அடி போட்டிருக்காங்க. இந்த வீட்டை எடுத்துக்கிட்டோம்னா 2 ஹால் இருக்குது. ஏன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட பார்த்தோம்னா 2 ஹால் இருக்குது, 2 பெட்ரூம் இருக்குது, மாடுலர் கிச்சன் இருக்குது, லே அவுட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங்க்கு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க, வார்ட்ரோப் பண்ணிட்டாங்க, கப்போர்டு பண்ணியிருக்காங்க, ஹேங்கிங் லைட் அருமையாக கொடுத்துருக்காங்க, மினி பார்க்கிங் ஸ்பேஸும் இருக்குது. இந்த வீட்டோட விலையும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்தக்க வகையில் 33 லட்சம் தான் சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம்.
நம்ம சேனலில் நிறைய வீடு பற்றிய வீடியோ நிறைய போட்டுக்கிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா தான் உங்களுக்கு வரும். இந்த வீடும் இந்த வீடியோவும் சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்க இந்த வீட்டை பார்த்துருக்கோம்.